ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். செங்குத்து மலைச்சரிவு.
செங்குத்து மலைச்சரிவு. மேற்கு நோக்கி கடலை பார்த்தபடி இருந்த மலை பல்லாயிரம் அடி உயரம் கொண்டதாகவும் செங்குத்தாகவும் குத்து பாறைகள் கொண்டதாகவும் காணப்பட்டது. தூரத்திலிருந்து பார்த்தால் அதன் உச்சிப்பகுதி ஏறுவோர்க்கு அறைகூவல் விடுவதாகவும் ஏறுவோரை தடுத்து நிறுத்தக்கூடியதாகவும் பயமுறுத்தியது. என் கண் முன்னால் இரண்டு கடினமான பாதைகள் தென்பட்டன. ஒன்று தெற்கு சரிவில், மற்றொன்று வடக்கு சரிவில். நான் அந்த இரண்டையும் புறக்கணித்தேன். நடுவில் காணப்பட்ட பாதையை நான் தேர்ந்தெடுத்தேன். அது குறுகியதாக இருந்தாலும் கரடுமுரடாக இல்லாமல் காணப்பட்டது. எனக்குள் விவரிக்க முடியாத ஓர் உந்துதல் ஏற்பட்டது. நான் மலையேற முடிவு செய்தேன். என் முடிவினை அறிந்த மலைவாசி ஒருவர் சினம் கொண்டார். கனலாய் சிவந்த கண்களுடன் தன் கைகளை பலமாக தட்டியபடி கத்தினார். என்ன, அந்த செங்குத்து வழியாகவா? என்ன முட்டாள்தனம்! உன் உயிர் என்ன அவ்வளவு மலிவாக போய்விட்டதா? உனக்கு முன்னால் எத்தனையோ பேர் அந்த வழியாக ஏறிச் சென்றார்கள். நடந்த கதை என்ன என்று சொல்ல ஒருவர் கூட திரும்பி வரவில்லை. செங்குத்து சரிவா? வேண்டாம், வேண்டவே வேண்டாம் என்றார் அவர். அவர் வேறு வழி காட்டினார், வற்புறுத்தினார். ஆனால் நான் அதை ஏற்கவில்லை. அவர் பயமுறுத்தியது எனக்குள் ஓர் எதிர் விளைவைத்தான் ஏற்படுத்தியது. அதன் காரணம்தான் எனக்கு தெரியவில்லை. நான் தேர்ந்தெடுத்த நடு வழியில்தான் போவது என்று உறுதியாக முடிவெடுத்தேன். ஒரு நாள் காலை, இருளின் முகம் வெளுத்து ஒளிபடரும் நேரம். என் இமைகளில் இருந்த கனவுகளை உதறிவிட்டு என் கைத்தடியை எடுத்துக்கொண்டு 7 ரொட்டி துண்டுகளை கட்டிக்கொண்டு சரிவில் ஏறத் தொடங்கினேன். இரவு தன் கடைசி மூச்சை விட்டு கொண்டிருந்தது. பகலின் இதய துடிப்பு கூடியது. மடாலயத்தில் சிறைப்பட்டு கிடக்கும் மூத்த துறவியின் ரகசியம் அறியும் ஆவல் என்னை அரித்தது. என்னிலிருந்து என்னை பிரித்தெடுக்க முயன்ற ஒரு கணப்பொழுதில் என் கால்களுக்கு சிறகுகள் முளைத்தது போல் தோன்றியது. என் உடலில் புதிய இரத்தம் பாய்வது போல் தோன்றியது. இதயத்தில் பாடலும் ஆத்மாவில் உறுதியும் ஏந்தி நான் புறப்பட்டேன். நீண்ட தூரம் நடந்த பிறகு செங்குத்து சரிவின் அடிவாரத்தை அடைந்தேன். தூரத்திலிருந்து பார்த்தபோது ஓர் நாடாவின் அகலத்தில் தெரிந்த வழி இப்போது அகலமாக தெரிந்தது. ஆனால் நெட்டுக்குத்தாக ஏற வேண்டியிருந்தது. ஏற முடியாதது போல் தோன்றியது.
மேலேயும் பக்கவாட்டிலும் பார்த்தபோது கண்ணுக்கெட்டிய தூரம் கரடுமுரடான குத்துப்பாறை கூட்டங்களும் கூர்மையான கல் முனைகளுமாக காணப்பட்டன. உடைந்து தகர்ந்த ஊசி முனை கற்கள் எங்கெங்கும் ஈரமான கத்தியின் விளிம்புகள் போல். உயிர்வாடையற்ற பிரதேசம். பனிப்படலம் போர்த்தியிருந்ததால் தூரத்தில் சிகரம் கண்களுக்கு புலப்படவில்லை. இருந்தாலும் நான் மனம் தளரவில்லை. என்னை தடுத்த மலைவாசியின் எரியும் கண்கள் என் மனக்கண்ணில் தோன்றின. என்றாலும் நான் வைராகியத்துடன் மலையேற ஆரம்பித்தேன். அதிக தூரம் போக முடியாதபடி என் கால்கள் தடுமாறின. கால்பட்டு கீழே உருண்டோடும் கற்கள் எழுப்பிய ஓசை பல கோடி உயிர்களின் மரண ஓலம் போல் பயங்கரமாக கேட்டது. கால்களால் மட்டுமல்லாமல் மண்டியிட்டும் கைகளை தரையில் ஊன்றியும் நான் ஏற வேண்டியிருந்தது. கை கால் விரல்களில் இரத்த காயங்கள். அடடா, ஒரு மலையாட்டின் சக்தி எனக்கு இருக்கக்கூடாதா? குறுக்கும் நெடுக்குமாய் தரையோடு தரையாக ஊர்ந்தபடி நான் மேலேறி கொண்டிருந்தேன். கொஞ்ச நேரம் கூட நான் ஓய்வெடுக்கவில்லை. நான் என் குறியிடத்தை அடைவதற்குள் இரவு வந்துவிடுமோ என்ற பயம் என்னை பற்றி கொண்டது. இனி திரும்பி போய்விடவும் வழியில்லை. பகலெல்லாம் ஏறி ஏறி களைத்த போது சட்டென பசி வந்து என்னை தாக்கியது. அதுவரை பசி தாகத்தை நான் மறந்திருந்தேன். ஒரு கைக்குட்டையில் பொதிந்து இடுப்பில் கட்டியிருந்த ரொட்டி துண்டுகள் அப்போது விலைமதிப்பற்றவையாக தோன்றின. கச்சை அவிழ்த்து ஒரு ரொட்டி துண்டை வெளியில் எடுத்து சாப்பிட போகும் தருணத்தில் ஒரு மணியோசையும் புல்லாங்குழல் இசையும் என் காதுகளில் விழுந்தன. நான் திடுக்கிட்டேன். அந்த ஏகாந்த மலைச்சரிவில் சட்டென என் கண்முன் ஒரு பெரிய கருப்பு ஆடு, காயடிக்கப்பட்ட கருப்பு செம்மறி ஆடு தென்பட்டது. நான் திகைத்தேன். அது என் வலது பக்கத்தில் நின்று கொண்டிருந்தது. நான் மூச்சு விட்டு ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்குள் ஒரு பெரிய ஆட்டு மந்தை எங்கிருந்தோ தோன்றி என்னை சூழ்ந்து கொண்டது. அவற்றின் காலடிகளில் பட்டு உருண்ட கற்களின் ஓசை பயங்கரமாக ஒலித்தது. அந்த கருப்பு ஆடு முன்னே நகர்ந்து சட்டென என் ரொட்டி துண்டை பறித்து கொண்டது. அப்போது அங்கே ஒரு இளைஞன் எங்கிருந்தோ வந்து தோன்றினான். இளமையும் அழகும் உயரமும் வலிமையும் கொண்ட அந்த இளைஞன் ஓர் ஆட்டிடையன். ஒரு சிங்கத்தின் தோலை அவன் இடையில் கட்டியிருந்தான். அது மட்டுமே அவனது ஆடை. அவன் கையில் ஒரு புல்லாங்குழல். அது மட்டுமே அவனது ஆயுதம். அவன் என்னிடம் மென்மையான குரலில் பேச ஆரம்பித்தான்.
எனது கருப்பாடு, வீணாகி போன ஆடு. எனக்கு ரொட்டி கிடைக்கும் போதெல்லாம் இதற்கு கொடுக்கவே செய்கிறேன். ரொட்டி சாப்பிடுவோர் நீண்ட காலமாக இந்த பக்கம் யாருமே வரவில்லை. அதனால் தான் இப்படி செய்துவிட்டது என்று சொல்லிவிட்டு அவன் அந்த கருப்பு ஆட்டின் பக்கம் திரும்பினான். என் நம்பிக்கைக்குரிய கருப்பாடே, பார்த்தாயா நம்பிக்கை எப்படி வழங்குகிறது? நம்பிக்கை மீது எப்போதும் அவநம்பிக்கை கொள்ளாதே என்றான். பிறகு அவன் கீழே குனிந்து ஒரு ரொட்டி துண்டை கையில் எடுத்தான். அவன் பசித்திருக்கிறான் என்று நினைத்த நான் மரியாதையாகவும் உண்மையாகவும் அவனிடம், நாம் இந்த அற்ப உணவை பகிர்ந்து பசியாறுவோம். நம் இருவருக்கும் இது போதும். கருப்பு ஆட்டிற்கும் கொஞ்சம் கொடுக்கலாம் என்றேன். அப்போது அவன் நான் திகைக்கும்படியாக ஒரு காரியம் செய்தான். அவன் குனிந்தான். கீழே சிதறி கிடந்த ரொட்டி துண்டுகளை கையில் எடுத்தான். ஒன்றை கொஞ்சம் கடித்தான். மிச்சத்தை ஆடுகளை நோக்கி எறிந்தான். ஒவ்வொரு துண்டையும் ஒரு கடி கடித்துவிட்டு ஆடுகளுக்கு எறிந்து முடித்தான். நான் திடுக்கிட்டு திகைத்து திக்கற்றவனாக நின்றேன். சினம் பொங்கி என் இதயத்தை கிழித்தது. இருந்தாலும் அதை அடக்கிக் கொண்டு கெஞ்சுகிற முறையில் அவனிடம் இப்படி கேட்டேன். பசியால் வாடும் ஒருவனின் ரொட்டியை உன் ஆடுகளுக்கு தந்துவிட்டாய். அதற்கு பதிலாக இவற்றின் பாலை எனக்கு தருவாயா? இல்லை, என் ஆடுகளின் பால் முட்டாள்களுக்கு நஞ்சு என்றான் அவன். அப்படியென்றால் நான் முட்டாளா? 7 பிறவி நீள பயணத்திற்கு 7 ரொட்டி துண்டுகளை கொண்டு வந்தவன் அல்லவா நீ? ஏன் 7000 கொண்டு வந்திருக்க வேண்டுமா? ஒன்று கூட கொண்டு வந்திருக்க கூடாது. இவ்வளவு நெடிய பயணத்திற்கு உணவில்லாமல் வரவேண்டும் என்பதா உன் அறிவுரை? வழியில்லாத வழியில் போகும் வழிப்போக்கனுக்கு வழி உணவு கூடாது. அப்படியென்றால் நான் கல்லையா தின்பது? என் வியர்வையா குடிப்பது? உன் சதையே உனக்கு உணவு, உனது இரத்தமே உனக்கு குடிநீர். இவை போதும். நீ என்னை மிகவும் ஏளனம் செய்கிறாய். ஆனால் நான் இப்படி திருப்பி செய்ய மாட்டேன். எனது ரொட்டியை உண்பவர் என்னை பசியில் வாடவிட்டாலும் அவர் என் சகோதரரே. பகற்பொழுது இந்த மலைக்குள் நழுவி போய்க் கொண்டிருக்கிறது. நான் பயணம் தொடர வேண்டும். எனக்கு ஒன்று சொல், நான் இன்னும் சிகரத்திலிருந்து வெகு தூரத்தில் தான் இருக்கிறேனா? நீ மறதிக்கு மிக அருகில் நெருங்கிவிட்டாய். இப்படி சொல்லிவிட்டு அந்த இடையன் தன் புல்லாங்குழலை வாயருகே வைத்து வாசித்தான்.
அந்த சங்கீதம் இதுவரை நான் பூமியில் கேட்காத ஒன்றாக இருந்தது. அவன் திரும்பி நடந்தான். அவன் பின்னால் கருப்பாடும் அதன் பின்னால் மற்ற ஆடுகளும் நகர்ந்தன, நடந்தன. அவற்றின் காலடிகளில் உருண்ட கற்களின் ஓசையும் புல்லாங்குழலின் இசையும் கலந்து வெகுநேரம் வரை மெல்ல மெல்ல கேட்டுக்கொண்டே இருந்தன. நான் என் பசி மறந்தேன். அந்த ஆட்டிடையன் சிதைத்த என் உற்சாகத்தையும் முடிவையும் மீண்டும் ஒன்று திரட்டி கொண்டு மேலேற ஆரம்பித்தேன். கற்களின் குவியல் நடுவே இரவு என்னை சந்திக்க வரும்போது தளர்ந்த உடலை சாய்க்க ஒரு இடம் வேண்டும். அதனால் நான் தொடர்ந்து மேலே ஊர்ந்து கொண்டிருந்தேன். கீழே பார்த்தபோது கணிசமான அளவு நான் மேலேறிவிட்டதை கண்டேன். சரிவின் கீழ்ப்பகுதி என் கண்களுக்கு புலப்படவில்லை. சிகரமோ எட்டி பிடித்துவிடும் தூரத்தில் இருப்பதாக தோன்றியது. இரவு வந்தது. ஒரு பெரிய பாறை மேலே கவிழ்ந்திருக்க ஒரு கல் குகை என் முன் தென்பட்டது. அங்கே இரவு தங்க முடிவெடுத்தேன். என் மிதியடி கிழிந்து கந்தலாகி விட்டிருந்தது. காலில் பட்டிருந்த காயங்களில் அது ஒட்டி கொண்டது. அதை பிரித்தெடுக்க முயன்றபோது அது என் தோளோடு வந்தது. கை கால்களில் சிராய்ப்பு காயங்கள். கை கால் நகங்கள் காய்ந்த மரப்பட்டை போல் பிளந்திருந்தன. என் ஆடைகள் கிழிந்து கந்தலாகிவிட்டன. தலை கனத்தது. என்னால் எதையும் சிந்திக்க முடியவில்லை. தளர்ந்து போய் சாய்ந்தேன். எவ்வளவு நேரம் உறங்கினேன் என்பது எனக்கு தெரியவில்லை. ஒரு கணப்பொழுது மட்டுமா, ஒரு மணி நேரமா, ஒரு யுகமா என்று தெரியவில்லை. யாரோ என் சட்டையை பிடித்து இழுப்பது போல் தோன்றவே நான் கண் விழித்தேன். எழுந்து உட்கார்ந்து பார்க்க என் எதிரில் ஓர் இளம் பெண் கையில் மங்கிய விளக்குடன் நின்றிருந்தாள். அவள் முழு நிர்வாணமாக இருந்தாள். அவளது உடலும் முகமும் மிக மிக அழகாக இருந்தன. ஆனால் என் சட்டையை பிடித்து இழுத்தவள் அவள் அல்ல, ஒரு கிழவி. அவள் அந்த கன்னிப்பெண்ணுக்கு நேர் மாறாக மகா அசிங்கமாக இருந்தாள். தலைமுதல் கால் வரை என் உடல் நடுங்கியது. என் குழந்தாய், நல்ல வாய்ப்பு எப்படி வந்தது பார்த்தாயா? நம்பிக்கை மீது நம்பிக்கை இழக்காதே என்று சொல்லிவிட்டு அந்த முதியவள் என் சட்டையை பிடித்து இழுத்தாள். நான் வாயடைத்து போய் திகைத்தேன். அவள் என் சட்டையை உருவினாள். என்னால் தடுக்க முடியவில்லை. என் மன உறுதி என்னை கைவிட்டு போய்விட்டிருந்தது. அந்த முதியவள் கைகளில் நான் அகப்பட்டு செயலிழந்து விட்டேன்.
அவர்கள் இருவரையும் அங்கிருந்து ஒரே ஒரு தள்ளு தள்ளி கீழே விழச் செய்திருக்க முடியும். அப்படி நினைக்க கூட என்னால் முடியவில்லை. எனக்கு அந்த சக்தியும் இல்லை. என் மேல் சட்டையை மட்டுமல்லாமல் அந்த கிழவி என் கால் சட்டையையும் உருவி எடுத்து என்னை நிர்வாணமாக்கினாள். அவள் அவற்றை கன்னி பெண்ணுக்கு தந்து அவளை போட்டுக்கொள்ள சொன்னாள். எனது நிர்வாண உடலின் நிழலும் அந்த பெண்களின் நிழலும் குகையின் சுவரில் விழுந்து எனக்கு அச்சத்தையும் அருவருப்பையும் தந்தன. ஒன்றும் விளங்காமல் திகைத்து போய் பேச தவித்தபடி நான் நின்று கொண்டிருந்தேன். பேச்சு ஒன்று மட்டுமே அப்போது என் ஆயுதமாக இருந்தது. சற்று நேரம் கழித்து என் நாக்கு நெகிழ்ந்தது. நான் பேசினேன். முதியவளே, உன் வெட்கத்தை எல்லாம் இழந்து விட்டாயா? ஆனால் நான் அதை இழந்து விடவில்லை. வெக்கங்கெட்ட சூனியக்காரி முன் இவ்வாறு நிர்வாணமாக நிற்க நேர்ந்ததற்காக நான் வெட்கப்படுகிறேன். இந்த களங்கமில்லாத கன்னிப்பெண் முன் இவ்வாறு நிற்பதில் எல்லையற்ற அவமானம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றேன். உன் அவமானத்தை இவள் அணிந்து கொண்டாள், நீ அவளுடைய களங்கமின்மையை அணிந்து கொள் என்றாள் கிழவி. இப்படிப்பட்ட இரவில் இப்படிப்பட்ட மலை மேல் வழிதவறி தடுமாறும் ஒருவனின் கந்தலாடைதான் இந்த கன்னிப்பெண்ணுக்கு வேண்டுமா என்று கேட்டேன். உன் சுமையை குறைக்கும் காரியமாக இருக்கலாம். ஒருவேளை குளிரிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள தேவைப்பட்டிருக்கலாம் பார். அவள் பற்கள் எப்படி குளிரில் அடித்துக் கொண்டிருக்கின்றன என்றாள் கிழவி. குளிர் என் பற்களை நடுங்கச் செய்தால் நான் எப்படி அதை விரட்டுவது? உன் இதயத்தில் கருணையே இல்லையா? எனது ஆடைகள் மட்டுமே எனது சொத்தாக இருந்தது இந்த உலகில் என்றேன். குறைந்த சொத்துடைமை கொண்டவன் குறைந்த அளவே சொத்தினால் உடைமை கொள்ளப்படுவான். அதிகம் சொத்துடைமை கொண்டவன் அதிகம் சொத்தின் உடைமையாவான். அதிக உடைமை குறைந்த மதிப்பு, குறைந்த உடைமை அதிக மதிப்பு. வா குழந்தாய், போகலாம் என்று சொல்லி கன்னிப்பெண்ணின் கையை பிடித்து இழுத்தபடி நகர்ந்தாள் கிழவி. 1000 வினாக்கள் என் மனதில் எழுந்தன. ஆனால் ஒன்று மட்டுமே நாக்கு நுனியில் வந்து நின்றது. முதியவளே, நீ புறப்படும் முன் ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு போ. நான் இன்னும் சிகரத்திற்கு வெகு தூரத்தில்தான் இருக்கிறேனா என்றேன். நீ கருங்குழியின் விளிம்பில் நிற்கிறாய் என்றாள் அவள். விளக்கு சுடர்தெறித்து அணைந்தது. எமது நிழல்கள் இருளில் ஒடுங்கின. குளிர் காற்று கடுகடுப்பாக அலையடித்து பாய்ந்தது.
அது எங்கிருந்து வந்ததென்று தெரியவில்லை. இருள் கூட கூட நடுங்கும் குளிரும் கூடி வந்தது. குகையின் சுவர்கள் மூடுபனி மூச்சு விட்டன. என் பற்கள் நடுங்கின. என் சிந்தனை சிதறியது. பாறைகள் நடுவே மேயும் ஆடுகள், ஏளனம் பேசும் ஆட்டிடையன், இந்த கிழவி, கன்னிப்பெண், நிர்வாணியான நான், காயம்பட்டு குளிரில் விறைத்து பசியில் வாடி இப்படி ஒரு இருள் குகையில், இருள் குழியின் விளிம்பில், இதெல்லாம் என்ன? நான் சிகரம் சென்று சேர்வேனா? எனது லட்சியத்தை அடைவேனா? இந்த கொடிய இரவுக்கு முடிவுதான் உண்டா? நான் அவ்வாறு குழம்பி தடுமாறிக் கொண்டிருந்த போது ஒரு நாயின் குரைப்பு சத்தம் கேட்டது. உடனே ஒரு விளக்கு வெளிச்சம் அருகில், மிக அருகில் குகைக்குள். என் அன்பே, அதிர்ஷ்டம் எப்படி வருகிறது பார்த்தாயா? அதனால் நம்பிக்கை மேல் நம்பிக்கை இழக்காதே என்றது ஒரு நடுங்கும் குரல். மிக மிக வயதான கிழவர் ஒருவர்தான் அப்படி பேசியது. அவர் பெரிய தாடி வைத்திருந்தார். முதுமையால் அவரது முழங்கால்கள் நடுங்கின. அவர் பேசியது அவரைப் போலவே வயது முதிர்ந்த ஒரு கிழவியுடன். அவளுக்கு பற்களே கிடையாது. தலைமுடி பரட்டையாக இருந்தது. அவளது முழங்கால்களும் நடுங்கின. அவர்கள் நான் இருப்பதையே கண்டுகொண்டதாக தெரியவில்லை. அவர்கள் பாட்டுக்கு நடுங்கும் குரலில் பேசிக்கொண்டே இருந்தார்கள். என் அன்பே, எவ்வளவு ஒளிமயமான முதலிரவு அறை பார்த்தாயா? நீ தொலைத்து விட்ட ஊன்றுகோலுக்கு பதிலாக எவ்வளவு அருமையான ஊன்றுகோல் பார் என்று சொல்லியபடி அந்த கிழவன் என் கைத்தடியை பிடுங்கி அந்த கிழவியின் கையில் கொடுத்தான். அவள் அதை தன் நடுங்கும் கைகளால் ஆசையாக தடவி கொடுத்தாள். அப்புறம்தான் அவன் என்னை பார்த்தான் என்றாலும் கிழவியிடம்தான் பேசினான். இந்த புதியவன் இனி புறப்பட்டு போய்விடுவானே நண்பே, நாம் நமது இரவின் கனவை இங்கே காண்போம், தனிமையில் என்றான் கிழவன். அந்த செய்தி ஒரு கட்டளையாக எனது தலை மீது விழுந்தது. அதை மறுக்க முடியாத அளவுக்கு நான் கையால் ஆகாதவனானேன். அது தவிர அந்த நாய் தன் எஜமானனின் கட்டளையை நிறைவேற்றுகிற முறையில் தன் பற்களை காட்டி என்னை பார்த்து உருமியது. அந்த காட்சி என்னை கதிகலங்க வைத்தது. வசியத்திற்கு கட்டுப்பட்டவன் போல் மேலே எழுந்து குகையின் வாயிலை நோக்கி நகர்ந்தேன். என் தரப்பு நியாயத்தை எடுத்துச் சொல்லவும் எனது உரிமையை நிலைநிறுத்தவும் நான் பேச துடித்தேன். என் ஊன்றுகோலை பறித்து கொண்டீர்கள். ஓர் இரவு உங்களோடு இந்த குகையில் தங்க அனுமதிக்காத அளவுக்கு நீங்கள் கொடூரமானவர்களா என்று கேட்டேன்.
ஊன்றுகோல் இல்லாதவர்கள் மகிழ்ச்சி கொண்டவர்கள். அவர்கள் தடுமாறுவதில்லை. வீடற்றவர்கள் மகிழ்ச்சி கொண்டவர்கள். அவர்கள் வீட்டில்தான் இருக்கிறார்கள். எங்களைப் போல தடுமாறுகிறவர்களுக்கே ஊன்றுகோல் தேவைப்படுகிறது. எங்களைப் போல் வீட்டோடு பிணைப்புண்டவருக்கே வீடு தேவைப்படுகிறது என்று மந்திரம் போல பாடினார்கள். தமது நீண்ட கூரிய நகங்களால் தரையை கீறி சமப்படுத்தி படுப்பதற்கு ஆயத்தமானார்கள். நான் இருப்பதையே அவர்கள் சட்டை செய்யவில்லை. திக்கற்ற நிலையில் நான் அலறினேன். என் கைகளை பாருங்கள், என் கால்களை பாருங்கள். இந்த ஏகாந்த மலைச்சரிவில் பாதை தவறிய பயணி நான். இரத்தத்தால் பாதை மெழுகி இந்த இடம் வரை வந்து சேர்ந்திருக்கிறேன். உங்களுக்கு பழக்கமான இந்த அச்சம் தரும் மலையில் ஓரங்குல தூரம் கூட என்னால் பார்க்க முடியவில்லை. எதிர்விளைவு ஏற்படும் என்ற பயமே உங்களுக்கு இல்லையா? உங்களோடு ஓர் இரவு தங்க அனுமதிக்காமல் போனால் கூட அந்த விளக்கையாவது எனக்கு தரக்கூடாதா என்று கேட்டேன். மந்திர உச்சாரணமே பதிலாய் வந்தது. அன்பிற்கு அடைக்கும் தாள் இல்லை. ஒளியை பகிர்ந்து கொள்ள முடியாது. அன்பு கொண்டு பார், ஒளியாக இரு. இரவு ரத்தம் சிந்தும் போது பகல் ஓடி போய்விடும். பூமி செத்துவிட்டது. எப்படி போவது பயணம்? எவருக்கு உள்ளது துணிவு? நான் சுத்தமாக தளர்ந்து போனேன். பயனில்லை என்றாலும் தாழ்ந்து பணிந்து வேண்டிக் கொள்ளவே விரும்பினேன். ஏதோ ஒரு சக்தி தடுக்க முடியாதபடி என்னை வெளியில் தள்ளுவதாக தோன்றியது. கடைசி முறையாக கெஞ்சினேன். நல்லவரான பெரியவரே, நல்லவரான அம்மா, குளிரில் விறைத்து நடுங்கிக் கொண்டு மரத்து போயிருக்கும் நான் உங்களுக்கு எந்த விதத்திலும் இடையூறாக இருக்க மாட்டேன். நானும் ஒரு காலத்தில் அன்பின் சுவையை அறிந்தவன்தான். எனது ஊன்றுகோலையும் எனது இருப்பிடத்தையும் உங்களுக்கே விட்டு விடுகிறேன். இது உங்கள் முதலிரவு அறையாக இருக்கட்டும். ஆனால் ஒரே உதவி மட்டும் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். விளக்கைத்தான் கொடுக்க மறுத்து விட்டீர்கள். சிகரத்திற்கு செல்லும் வழியையாவது காட்ட மாட்டீர்களா? நான் எனது திசைகளை அறியும் உணர்வை இழந்துவிட்டேன். சமநிலையையும் இழந்து தடுமாறுகிறேன், தள்ளாடுகிறேன். எவ்வளவு உயரம் வந்திருக்கிறேன்? இன்னும் எவ்வளவு உயரம் ஏற வேண்டும்? என் கெஞ்சலுக்கு பதிலாக மந்திர முழக்கமே ஒலித்தது. உண்மையான உயரம் எப்போதும் தாழ்வானது. உண்மையான வேகம் எப்போதும் மெதுவானது. மிகவும் உணர்ச்சி உள்ளது மரத்து போனது. பெரிய பேச்சாளன் ஊமை. ஏற்ற வற்றம் ஒரே அலையில்தான். வழியில்லாதவனே சரியான வழிகாட்டி. மிக பெரியதென்பது மிகச் சிறியதுதான். எல்லாம் கொடுப்பவனே எல்லாம் பெற்றவன்.
எந்த பக்கம் காலை எடுத்து வைத்தாலும் அதல பாதாளத்தில் விழுந்து உயிரை விட வேண்டியதுதான். நான் சாக விரும்பவில்லை. எந்த பக்கம் திரும்பி நடப்பது என்பதையாவது சொல்லக்கூடாதா என்று அவர்களிடம் கடைசியாக கெஞ்சினேன். மந்திர உச்சாரணமே மறுமொழியாய் ஒலித்தது. அது முன்பை விட மிகவும் குழப்பம் தருவதாகவும் எரிச்சல் ஊட்டுவதாகவும் இருந்தது. பாறையின் நெற்றி கடினமானது, சரிவானது. சூனிய வெளியின் மடி மென்மையானது, ஆழமானது. சிங்கமும் புழுவும் தேவதாரு மரமும் விறகும் முயலும் நத்தையும் ஓணானும் காடையும் பருந்தும் எலியும் எல்லாம் ஒரே வலையில், ஒரே தூண்டில், ஒரே இரை. மரணம் மட்டும் சரிக்கட்டும். வாழ்வதற்காக செத்துப்போ, சாவதற்காக வாழ்ந்திரு. சட்டென விளக்கு அணைந்தது. நான் மண்டியிட்டபடி கைகளை தரையில் ஊன்றி மெல்ல மெல்ல தட்டு தடுமாறி நகர்ந்து குகை வாயிலை அடைந்தேன். அடர்ந்த இருளின் கனத்தை என் கண்ணிமைகளின் மேல் உணர முடிந்தது. இனி ஒரு கணமும் தாமதிக்க வழியில்லை. நாய் என் பின்னாலேயே உருமியபடி வந்து கொண்டிருந்தது. ஒரு காலடி வைப்பு, அடுத்து இன்னொரு காலடி வைப்பு, அப்புறம் மூன்றாவது காலடி வைப்பு. அவ்வளவுதான். என் கால் நழுவியது. இருட்கடல் என்னை விழுங்கிக் கொண்டது. நான் தூக்கி எறியப்பட்டு கீழே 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 போய்க் கொண்டிருந்தேன். சுழன்று சுழன்று கீழே விழுந்து கொண்டிருக்கும் பொழுது என் கண்களில் ஒரு கணம் தோன்றியது பேய்த்தனமான மணமக்களின் இருட்குழி. மூச்சு காற்று என் மூக்கில் உறைந்தது. என் வாய் முணுமுணுத்த கடைசி சொற்கள், வாழ்வதற்காக செத்துப்போ, சாவதற்காக வாழ்ந்திரு.